ஸ்ரீ பகவத் ஐயாவிற்கு முன்பு, ஸ்ரீ பகவத் ஐயாவிற்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம். எப்படி அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஸ்ரீ பகவத் ஐயாவிற்கு முன் ஞானிகள் எப்படி உருவானாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சம் பேர் முயற்சி பண்ணா அது எங்கோ ஒரு சிலர் ஞானம் அடைகிறாங்க. எப்படி ஞானம் அடைகிறாங்க? தீவிர முயற்சி, கடுமையான, புத்தர்லாம் எவ்வளோ கடுமையான விரதங்கள் தவங்கள் இருந்திருக்காரு. அது மாதிரி தீவிர முயற்சி பண்ணி கடைசியில் ஒரு ஒரு கையேறு நிலையில, எந்த முயற்சியும் பலனளிக்காதப்ப ஒரு கையேறு நிலையில வந்து அகச்சரணாகதி அடைகிறாங்க. அவங்க அவங்களுக்குள்ளார வந்து இனிமே ஒரு வழியும் இல்லை அப்படின்னு சொல்லி நிராயுத பாணியா. அது சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவர் புத்தர் சித்தார்த்தன். அவருடைய முயற்சி எவ்வளோ வேகமாக இருக்கும். எல்லா முயற்சியும் தோல்வியுற்று ஒரு கட்டத்தில் வந்து அவர் எல்லா முயற்சியும் கீழே போடுறாரு. நதிக்கரை ஓரமாக அந்த போதி மரத்தடியில் வந்து தன்னுடைய முயற்சிகளை கைவிட்டு இன்னுமே என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. கடைசியாக ஒரு விரதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பருக்கை அரிசி சாப்பிட்டுலாம் இருந்திருக்காரு. அப்படி தீவிரமான முயற்சியில் இதுக்கு மேலே வழியே இல்லை அப்படின்னு கீழே போட்ட சமயத்தில் தாமாக நிகழ்கிறது. தாமா அவருக்குள்ள என்ன ஆகுது, அந்த மனப்பிரவாகங்கிறது தாமாக நிகழுது. அப்போ கண்டுபிடிக்கிறாரு. நம்ம அவருடைய போதனையை பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவோம், நம்ம ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஓகே, சரி, ஆசைப்படாமல் இருந்தால் துன்பம் இல்லை, ஆசைப்படாமல் இருக்க வேண்டும் என்பதும் ஒரு ஆசை தானே. ஆனால் அதன் போதனை அதுவல்ல, அது ஆசையே இல்லாமல் இயங்கக்கூடிய மனதை கண்டுபிடிக்கிறார். ஆசை தங்காத மனசை கண்டுபிடிக்கிறார். ஆசை வருது ஆனால் போயிடுது, எதுவும் தங்கல. அப்படி தங்காத மனதை கண்டுபிடிக்கிறார். அந்த மனசு அவருக்கு மட்டும் சுத்தமானதா? அப்படி கிடையாது, அது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. ஆனால் அவர் கண்டுபிடிச்சிட்டார். அவர் கண்டுபிடிச்சதை மற்றவங்களையும் கண்டுபிடிக்க வைக்கிறார். புத்தர் செஞ்சது அதுதான். இப்ப இது பகவத்கையாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி தீவிர முயற்சி செஞ்சு அந்த முயற்சியில எங்கோ ஒருத்தர் ஞானி ஆகிறாங்க. ஐயாவுக்கு பின் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வந்ததுக்கு பின் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் இதுக்காக ஆர்வமாக வந்து கலந்துக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே ஞானம் அடையலாம். இங்கே எந்த ஒரு இதுவுமே இங்கே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக நம்ம ஞானம் அடைகிறோம். இது அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக, சயின்டிஃபிக் அப்ரோச் மூலமாக மைண்டை ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே நீங்கள் விட்டு பாருங்க, தானாக தான் இயங்குது, நம்ம அங்கே சரி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு ஒரு கண்டுபிடிப்பு மூலமாக நடக்குது. அங்கே வந்து ஒரு தோல்வியினால நடக்குது. அங்கே ஒரு ரெண்டுமே என்ன நடக்குதுன்னா, ரெண்டுமே சரணாகதிக்கு தான் வருது. ஸோ இதனுடைய பர்சன்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ எங் ஒரு லட்சத்தில் எங்கோ ஒரு சிலர், இங்கே ஒரு லட்சம் பேர் ஆர்வத்தோடு வந்தாங்கன்னா ஒரு லட்சம் பேர் ஞானம் அடையலாம். அப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள். இந்த மாற்றம் எப்படி வந்துச்சு? இது இது வந்து புரிதல் மூலமாக வருது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஒருத்தர் கார் ஓட்டிட்டு போறாரு.
கார் ஓட்டுறாரு, அறுபது கிலோமீட்டர் பர் ஹவர், எழுபது கிலோமீட்டர் பர் ஹவர், எண்பது, தொண்ணூறு, நூறு, நூற்றி இருபது, நூற்றம்பது, நூற்றி எண்பது ஸ்பீடில் போயிட்டு இருக்கும்போது அங்கே எண்டு யாருமே ஒரு வழியே இல்லை, ஒரு வால் தான் இருக்குது. அதுக்கு மேலே போகவே முடியலன்னா என்ன பண்ணுறாரு, நூற்றி எண்பது டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கும்போது சடன் பிரேக் அடிக்கிறார். அடித்த உடனே இந்த கார் என்ன பண்ணுது, ஒன் எயிட்டி டிகிரி திரும்பி நிற்குது, திரும்பி சடனாக நிற்குது. இப்படி தான் தீவிர முயற்சி பண்ணி ஒரு முயற்சியுமே வேலைக்காகல, எதுவுமே கை கொடுக்கலங்கும் போது ஒரு கையேறு நிலையில எல்லாத்தையும் டக்குன்னு ஸ்டாப் பண்ண உடனே அவங்க மனசு வந்து தாமா இயங்கிறத அவங்களால ஃபீல் பண்ண முடியுது. இங்கே நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்ல, அது ஏற்கனவே நல்லா தான் இயங்கிட்டு இருக்குங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இப்படி வந்து ஒரு ஒரு கட்டத்தில் எல்லா முயற்சியும் தோல்வி அடைஞ்சு அவங்க வந்து ஞானத்துக்கு வராங்க. இப்போ ஐயா என்ன பண்ணுறாரு, இப்போ அவங்கக்கிட்ட போய் நம்ம கேட்கும்போது, எங்க வண்டியை நூற்றி ஐம்பது டிகிரி திருப்பணுங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியா நல்ல ஸ்பீடில் போ, நிறுத்தவே நிறுத்தாத, நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு, நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு, நூற்றி எண்பதில் போய் சடன் பிரேக் அடி அப்படிங்கிறாங்க அவங்க. ஏன்னா அவங்க வந்த வழி அப்படி தான் இருக்குது. ஸோ அப்படி சடன் பிரேக் அடிக்கும்போது என்ன ஆகும், நூற்றம்பது டிகிரி திரும்பணும் உறுதியாக சொல்ல முடியுமா? ரெண்டு மூணு தடவை குட்டிக்கரணை போட்டு கூட ஆக்சிடென்ட் ஆகலாம், என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் அவங்க வந்து அந்த வழியில் வந்ததுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இவ்வளோ ஸ்பீடாக போய் சடன் பிரேக் அடிங்கிறாங்க, அப்படி தான் வண்டி திருப்பணுங்கிறாங்க. அதுக்கு ஸ்டேரிங்னு ஒன்று இருக்குது, சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக நீங்கள் திருப்பலாம் அப்படின்னு சொன்னவர் ஸ்ரீ பகவத்தையா அவர்கள். ஏன்னா என்ன நிகழ்கிறது, மனதளவில் என்ன நிகழ்கிறதுங்கிறத நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி அப்போ வந்து நம்முடைய முயற்சிகளை நம்ம கைவிடணும். மனம் எப்படி இருந்தாலும் அது சரிதான், அதை குற்றம் காணக்கூடாது, நம்ம அதோட அறிவை கொண்டு போராடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்புங்கிறது தான் அந்த ஸ்டேரிங். அப்போ ஸ்டேரிங் வச்சு கார் திருப்பதி அவ்வளோ அழகாக திருப்பலாம், சேஃப்டியாகவும் ஒரு பிரச்சனையும் திருப்பலாம் இல்லைங்களா? அந்த வழிமுறையை கண்டுபிடித்தவர் ஸ்ரீ பகவத்தையா அவர்கள். இது சரி, இது வந்து ஒரு புதிய அணுகுமுறை அப்படின்னு சொல்றதை விட இது சரியான அணுகுமுறைன்னு சொல்லலாம். சரியான அணுகுமுறையினால தான் இது சாத்தியமானதாக இருக்குது. அதனால் நம்ம இந்த புரிதலை வந்து நீங்கள் வந்து ஏதோ எளிமையாக கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால இது வந்து சிம்பிளாக நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஒரு புரிதல். இதை சாதாரணமாக இடையே போட்டுறாதீங்க. நீங்கள் ஸ்டேரிங் வச்சு திருப்பினாலும் வண்டி திரும்பினது ஒன்று தான். அவங்க ஒரு லட்சம் பேர்த்தில் எங்கேயோ ஒரு சிலர் வந்து சடன் பிரேக் அடித்து நூற்றம்பது டிகிரி திரும்பினதும் ஒன்று தான். இருக்கிற நிலையும் ரெண்டும் ஒன்று தான். ரெண்டு பேருமே சேர்ந்துருக்கிற இடம் ஒன்று தான். ஆனால் அது வந்து ஆபத்தான நிலையிலிருந்து வந்திருக்கிறாங்க, இது பாதுகாப்பான முறையிலிருந்து நம்ம வந்திருக்கிறோம், அவ்வளோதான்.
இதனால் இதனுடைய குவாலி குவாலிஃபிகேஷனில் எந்த மாறுதலுமே கிடையாது. அதனால் மிக உயர்ந்த ஒரு உண்மையை நாம் தெரிஞ்சிருக்கிறோம் லைஃப்பில். இது தெரியாமல் நல்லா இருந்தோம் குழந்தையா இருக்கும்போது. அறிவு வளர்ந்து நம்ம என்ன பண்ணோம், அறிவை உள்ளே கொண்டு போய் பிரச்சனையை உண்டாக்கிட்டோம். இப்போ மறுபடியும் அறிவுக்கு அகத்தில் வேலை இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு நாம் இப்போ பழைய குழந்தை தன்மைக்கு வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு மறுபிறவின்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் தான் வாழவே ஆரம்பிக்கிறோமா, ஞானத்திற்கு பிறகுதான் நம் வாழ்க்கை தொடங்குகிறது அப்படிங்கிறாங்க.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.